அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கு எதிரான வழக்கில் மே 28ஆம் தேதி தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. இது குறித்து பொதுமக்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை பார்ப்போம்.
பொள்ளாச்சி வழக்கு போல் இழுக்காமல் ரொம்ப விரைவாக தர்றது மகிழ்ச்சியை தருகிறது. தண்டனை எதுவாக இருந்தாலும் மிக கடுமையாக இருக்கணும். அந்த தண்டனை மற்ற பெண்கள் தங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை தர்ற மாதிரி இருக்கணும்.
உச்சபட்சமாக சாகும் வரைக்கும் ஜெயிலே போட்டு அவங்களுக்கு ஆயுள் தண்டனைக்கு மேலே ஒரு தண்டனையை கொடுத்து இனிமேலும் இந்த மாதிரி ஒரு குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறவங்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த பாலியல் வன்புணர்வு மட்டும் இல்லாமல் இந்த பெண்களுக்கும் மகளிருக்கும் ஏற்படுத்த நினைக்கிற எல்லா குற்ற சம்பவங்களுக்கும் முதலும் இறுதியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
பல்கலைக்கழகத்தில் ஒரு விஷயம் நடந்துக்குது, பொள்ளாச்சியில் ஒரு விஷயம் நடந்துக்குது. இவங்களை விட விடத்தானே இவங்க துணிச்சல் ஏறி யாராக தான் இருக்கட்டும் துணிச்சல் இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆயுள் தண்டனை எந்த தண்டனையும் கொடுக்காது, உடனடியாக தூக்கு தண்டனை கொடுங்க. அப்போ தான் நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கும், இந்தியாவும் நல்லா இருக்கும்.
தூக்கு தண்டனையாக இருக்கணும், அதிகபட்ச தண்டனை தூக்கு தண்டனையாக இருக்கணும். இந்த தூக்கு தண்டனைங்கிறது வந்து அந்த மாதிரி கொடுத்தால் மட்டுமே இந்த பாலியல் வன்கொடுமையை வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இடத்துலையும் ஒழிக்க முடியும்.
நிரூபணம் ஆயிடுச்சுன்னா இவங்க கொடுக்குற தண்டனை வச்சு மற்ற யாருக்குமே இந்த சடனாக வருது, அடுத்தடுத்து உடனே வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தீர்ப்பு உடனே வரும்போது மற்றவங்களுக்கு அந்த பயம் வரணும். வெளியே வந்துட்டான்னு மற்றவங்களுக்கு தைரியம் வரக்கூடாது. அதிகபட்ச தண்டனை எவ்வளோலாம் கொடுக்கணுமா பொம்பளை பசங்களுக்காக?
ஏன் மனசாட்சி பிறகு அவர் தூக்கு தண்டனை கொடுக்கலாம் சார். ஆனால் சட்டம் அதுக்கு இடம் கொடுக்குதா இல்லையா? ஒரு அப்பாவி பொண்ணு இதுமாதிரி பண்ணுறது அது தப்பு. ஆனால் அந்த தண்டனை கொடுக்கறது சிவியராக கொடுத்தா எல்லா ஆண்களுக்கும் அது ஒரு பயம் இருக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் சார்.
இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் பிள்ளைங்களை நம்பி தான் அந்த இடத்துக்கு அனுப்புகிறோம் இல்லையா? அங்கே இருக்கிறவங்கள தான் சேஃபாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கடுமையான தண்டனை. இன்னொருத்த அந்த தப்பு செய்யறதுக்கு வந்து யோசிக்கணும், அதுதான் மெயின்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.